Welcome to our channel. So இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து டெம்பரரி பேசிஸில் ஆள் எடுக்க போகிறாங்க, அதாவது தொகுப்பூதியம் அடிப்படையில். ஸோ இந்த போஸ்டிங்க்கு வந்து யார் யாரெல்லாம் தகுதி இருக்கவங்களோ அவங்களெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஸோ சேலரி வந்து பெட்டராக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் காலியாக இருக்கும் கீழ்காணும் ஒப்பந்த அடிப்படை பணியிடங்களை மாத தொகுப்பூதியத்தில் நிரப்பிட விண்ணப்பங்கள் 22/1/2025 பொங்கலுக்கு அப்புறம் உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் ஃப்ரீயாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அன்று மாலை 5 மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு பார்க்கலாம். பணியிடத்தின் பெயர் மற்றும் பணியிட விவரம், மாவட்ட தர ஆலோசகர், துணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள், அதாவது குடும்ப நலம் அலுவலகம் தூத்துக்குடி. ஸோ உத்தேச காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா dental, AYUSH, nursing, social science, life science. So இதில் படிச்சிருக்கணும். So public health, health management இந்த மாதிரி இதில் full time or equal with 2 years experience in health administration. So இதில் 2 வருஷம் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். Desirable training experience on NABH. So இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். மாத தொகுப்பூதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40,000 கொடுக்குறாங்க. ஸோ ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா preferably less than 45 years. So 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ ரெண்டாவது கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல் மருத்துவ உதவியாளர். ஸோ ரெண்டு பிளேஸ்க்கு வந்து வேக்கண்ட் கேட்டிருக்காங்க. முதலூர், ஆழ்வார் திருநகரி. ஸோ இந்த ரெண்டு இடத்துல இருக்கிறதுக்கும் ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. ஸோ ஒன்று 10th pass பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா டென்டல் அசிஸ்டண்ட்டாக வந்து சர்ஜனுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,800 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ எஸ்சி எஸ்டிக்கு 37 வயசு இருக்கணும். பிசி, எம்பிசி, டிஎன்சி அவங்களுக்கு 34 வயசு வந்து இருக்கணும். ஓசி கேட்டகரியில் வரவங்க அப்படின்னா 32 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். ஆய்வக உதவியாளர், மாவட்ட சுகாதார ஆய்வகம், மாப்பிள்ளை ஊரணி. ஸோ இங்கே வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஸோ இதில் 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் கண்டிப்பாக. சேலரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8,500 ரூபா கொடுக்குறாங்க. இதுக்கு 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். நுண்கதிர் வீச்சாளர், அரசு மருத்துவமனை, காளான் குடியிருப்பு. ஸோ இந்த இதில் வந்து ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் +2 படிச்சிருக்கணும். 2 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் வந்து ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜி அதில் கண்டக்ட் பண்ணுற இதில் வந்து நீங்கள் பாராமெடிக்கல் எஜுகேஷன் படிச்சிருக்கணும்.
சேலரி வந்து 10,000 இந்த போஸ்டிங்க்கு. எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் 37 இயர்ஸ் வந்து உங்களுக்கு ஏஜ் இருக்கிறவங்க நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி இந்த எந்த கேட்டகரியில் இருக்கவங்க 34 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரியில் 32 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செவிலியர் நர்ஸ் கேட்டகரியில் வந்து நகர்ப்புற நலவாழ்வு மையம் சிவந்தாகுளம், நகர்ப்புற நலவாழ்வு மையம் கேடிசி நகர். ஸோ இங்கே ரெண்டு பிளேஸ்லேயும் ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. ஸோ செவிலியர் பட்டப்படிப்பு அல்லது இளங்கலை செவிலியர் பட்டம், பிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்கணும், இல்லைனா டிப்ளமோ படிச்சிருக்கணும். ஸோ தமிழ்நாடு செவிலியர் மற்றும் தாதியர் குழுமத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த பாடத்திட்டப்படி. ஸோ அது வந்து ஆஸ் பர் சிலபஸ் நீங்கள் படிச்சிருந்தால் ஓகே. ஸோ கிட்டத்தட்ட இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபா வந்து சேலரி கொடுக்குறாங்க. இது வந்து ஏஜ் பார்த்திங்க அப்படின்னா 50 வயசுக்கு வரைக்கும் இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். வாகன துலக்குனர் ஆரம்ப சுகாதார நிலையம் மெய்ஞானபுரம். ஸோ இது வந்து நடமாடும் மருத்துவ குழு. ஸோ இந்த டீமுக்கு வந்து ஒரு வேக்கண்ட் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி 8,500 ரூவா கொடுக்குறாங்க. இதுக்கான சம்பளம் வந்து தொகுப்பூதியம் 8,500 ரூவா. ஸோ எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 37 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்க வந்து 34 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரியில் 32 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண முடியும். ஓகே, இந்த டேட் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு பின்னாடி தான் வருது. ஸோ 22/1/2025 அன்னைக்குள்ளே அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் என்னது ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். Thank you.